செம்மனார் கோவில் ஒன்றியத்தில் ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபா கூட்டம் மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்மனார் கோவில் ஒன்றியம் மேம்பாத்தூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இன்று ஊராட்சி மன்ற தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது இதில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஊராட்சி செயலர் கிராம மக்கள் பங்கேற்றனர் ஊராட்சிகள் நடைபெற்று வரும் வளர்ச்சி பணிகள் குறித்தும் அரசு திட்டங்கள் குறித்தும் பேசப்பட்டது மேலும் ஊராட்சிகள் கள்ளச்சாராயம் முற்றிலுமாக ஒழிப்பது விழிப்புணர்வை ஏற்படுத்துவது குறித்தும் தமிழக அரசின் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடில்லா குடும்பங்களுக்கு வீடு வழங்குவது குறித்தும் சிறப்பு தீர்மானம் போடப்பட்டது மேலும் பல தீர்மானங்களும் போடப்பட்டது அதே போன்று எடுத்துக்காட்டி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பைலட் தலைமைகள் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது ஊராட்சி செயலர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் சிலரும் கலந்து கொண்டனர் கூட்டத்தில் சிறப்பு தீர்மானங்களும் போடப்பட்டது அதேபோன்று செம்மனார் கோவில் ஒன்றியத்தில் பல ஊராட்சிகளில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது